கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, நீலகிரிக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்து வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் வரும் 28ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பிற பகுதியில் மழை நிலவரம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மேற்கு திசையின் காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்று தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல தமிழகத்தில் ஓரிரு மாவட்டங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் நீலகிரி மாவட்டத்திலும் கோவையிலும் கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 27, 28 ஆகிய தேதிகளை பொறுத்தவரையிலும் கோயம்புத்தூர், நீலகிரி மலை மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் 29, 30 ஆகிய தேதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக அதிகபட்சமான வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் 24, 25 ஆகிய தேதிகளில் மாற்றத்திற்கான வாய்ப்பு எதுவும் இல்லை எனவும் 26லிருந்து 27ஆம் தேதி வரையிலும் ஓரிரு இடங்களில் சற்று வெப்பநிலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் 25ஆம் தேதியை பொறுத்தவரையிலும், அதாவது இன்று 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.